வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 8/4/5126 நாள், ஆங்கில மாதம் தேதி 24/7/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முக்கியமாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் சர்வ ஆடி அமாவாசை. சர்வ ஆடி அமாவாசை 2025 என்று நமது சேனலிலே ஒரு பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை சென்று பார்த்து அமாவாசை தினத்தன்று கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 8/4/5126 நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் 24/7/2025.
காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரம் காலை 6:02. அயனம் தட்சிணாயினே, ருத்து கிரீஷ்ம ருத்து. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது அமாவாஸ்யா அமாவாசை திதி 49 நாழிகை 28 வினாடி. பின்னிரவு 1:49 வரை. அதன் பிறகு சிராவண சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 30 நாழிகை 28 வினாடி, மாலை 6:13 வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரமானது பூச நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஆடி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். அமாவாசை என்பது திதி என்பது வேறு, நாம் ஜனனம் எடுத்த நட்சத்திர நாள் என்பது வேறு. அது என்னைக்கு வந்தாலும் அன்னைக்குத்தான் பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சர்வ ஆடி அமாவாசை. கடலூர் திருவஹிந்திபுரம் சிங்கிரிகுடி யோகலட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு பூவங்கி சேவையானது நடைபெறும். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1:32 முதல் 3:02 வரை. யமகண்டமானது காலை 6:02 முதல் 7:32 வரை. குளிகை காலமானது காலை 9:02 முதல் 10:32 வரை.
நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமாவாசை மற்றும் சுக்லபக்ஷ பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 6:33 முதல் நண்பகல் 12:23 வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு நண்பகல் 12:23 முதல் மாலை 6:13 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:13 முதல் நள்ளிரவு 12:09 வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நள்ளிரவு 12:09 முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 6:05 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.